நம்முடைய ஊழியத்திற்காக ஜெபிக்கணும். ஊழியத்தினுடைய பிரதான வேலை ஜனங்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பது. அதுக்காக நம்ம இணைந்து ஜெபித்து தான் செயல்பட வேண்டும். அப்போ அந்த சுவிசேஷம் அறிவிப்பதற்கு நம்ம எல்லாரும் அதிலே பங்காளிகள். சுவிசேஷம் என்பது அழிவிலிருந்து ஜனங்களை காக்கிற நல்ல செய்தி. ஒரே ஒரு நபர் மூலமாகத்தான் உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களுக்கும் ரட்சிப்பு. ஒரே ஒருவர் மூலமாக, அவர்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இதுதான் பைபிள். வானத்தையும் பூமியும் படைத்தவர் மனிதர்கள் ரட்சிக்கப்படுவதற்கு ஒரே ஒரு நபரை கொடுத்தார். தெய்வம் மனிதனாய் பூமியில் அவதரித்து இயேசு கிறிஸ்து என்ற பெயரிலே அவர் வாழ்ந்தவர். கர்த்தராகி இயேசு கிறிஸ்து என்று அவரை அழைப்பது நம்முடைய வாழ்க்கையின் பலன். அல்லேலூயா. அந்த தெய்வத்தை அந்த தெய்வத்தை ஒவ்வொரு மனிதனும் காண வேண்டும். அவர் வழியாகத்தான் ரட்சிப்பு என்பது சொல்லுவதின் பெயர்தான் சுவிசேஷம். அல்லேலூயா. அதை செய்வதற்கு தான் ஆண்டவர் ஊழியத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். ஊழியத்தின் மூலமாக நாம் தெய்வத்தின் வார்த்தைகளை மக்களுக்கு சொல்லுகிறோம். அதுக்கு பலன் வேண்டும். அது சும்மா நடக்காது. அதற்கு வேண்டிய பலத்தை கர்த்தரிடமிருந்து தான் நாம் வாங்கணும். அது ஜெபத்தின் வாயிலாகத்தான் கிடைக்கும். நம்ம சொல்லுகிற எல்லா மனிதர்களும் சுவிசேஷத்தை கேட்குறாங்க. ஆனால் எல்லாரும் ரட்சிக்கப்படுறாங்களா? இல்லை. அப்போ அதுக்கு பின்னால நமக்கு ஜெபம் தேவை. திரளான மக்கள் மனம் திரும்ப முடியாததற்கு காரணம் கீழ்ப்படியாய்மை என்று பாவம். ஜனங்கள் கேட்டும் கீழ்ப்படிவதில்லை. அதுதான் அதனுடைய தவறு. அப்ப அதுக்காக நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஜெபிக்கணும். ஆண்டவரே, ஒருத்தரும் நரகத்தில் போய் விழுந்துடக்கூடாது. அதுக்காகத்தான் நாங்கள் ஊழியத்தை செய்கிறோம். அந்த ஊழியத்தை கர்த்தர் காத்து நடத்துங்க. எங்க இயேசுவின் கரம் ஊழியத்தின் மேல் கர்த்தருடைய கை இருக்கட்டும். ஆண்டவர் இந்த ஊழியத்தின் வாயிலாக அநேக ஜனங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க எங்களை எல்லாரையும் பயன்படுத்தும். ஆண்டவரே, ஊழியத்தின் மேல் கர்த்தருடைய பார்வை இருக்கட்டும். ஊழியத்தில் தேவனுடைய வல்லமை இருக்கட்டும். ஆண்டவர் ஊழியத்தை கரம் பிடித்து நடத்தணும்னு சொல்லி நம்ம எல்லாரும் ஊழியத்திற்காக ஜெபிக்கணும். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமீன் என்று சொல்லுவீர்கள்? அப்ப நம்ம ஊழியம் என்பது மற்றவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பது என்பது ஒரு மிக முக்கியமான காரியம். அதுக்காகத்தான் கர்த்தர் தமக்கு இருதயத்திற்கு ஏற்ற நபர்களை உலகம் முழுசுக்கும் ஆண்டவர் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் அல்லேலூயா சொல்லுவீங்க? அதுல தேவன் நமக்கு கொடுத்த பங்கு நமது ஊழியம். ஊழியத்தின் மேல் கர்த்தருடைய கரிசனம் இருந்து ஆண்டவர் அதை சரியா நடத்துறதுக்கான கிருபைக்காக தெய்வ சமூகத்தில் ஜெபிக்கணும். எப்படி கிருபை கிடைக்கும்? ஒரு ஊழியத்தை அவ்வளோ சுலபமாக செஞ்சிட முடியுமா? முடியாது. பல போராட்டம் இருக்கு. ஒரு ஊழியக்காரனுக்கு ஆயிரம் பிரச்சனை, ஒரு ஊழியக்காரிக்கு ஆயிரம் பிரச்சனை, எவ்வளவோ பாடுகள். அதன் மத்தியில தான் அந்த பணியை செய்யணும். அந்த பணியினை நாம் நன்றாய் செய்வதற்கு நம்முடைய ஜெபங்கள் அவர்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கிறது. ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நாங்கள் செய்கிற பணி மூலமாக திரளான மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி ஊழியத்தை மறைத்து காத்து கொள்ளுங்க, சத்துருவின் கண்களுக்கு மறைத்து காத்து கொள்ளுங்க அப்படி சொல்லி நம்ம எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். அப்படி நம்ம ஜெபம் பண்ணும்போது தான் ஆண்டவர் பலத்தை கிரியை செய்ய முடியும். ஒரு கிராமத்தில் நற்செய்தி அறிவிக்கிறோம் என்று சொன்னால் அங்கே உங்கள் ஜெபந்தான் அந்த நற்செய்திக்கான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது. அதில் அநேகருடைய உள்ளங்களை திறக்க பண்ணுகிறது, அநேகர் ரட்சிக்கப்படுவதற்கு வாய்ப்பு ஏற்படுகிற. பாருங்க, எத்தனை கூட்டத்தில் பயங்கரமான குடிகாரர்கள் மனம் திரும்பி இருக்கிறாங்க. அது எப்படி சாத்தியம்னா அந்த கூட்டத்துக்காக நம்ம ஜெபித்தது தான், ஊழியத்திற்காக ஜெபித்தது. ஊழியத்தை பயன்படுத்தணும்னு ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் அங்கே அப்படி கிரியை செய்கிறார். அதனால தான் நம்ம ஊழியத்தை நினைத்து ஜெபிக்கணும். ஆண்டவரோடு நெருங்கி வாழ்வதற்கு நமக்கு இந்த ஊழியம் ரொம்ப பயனை கொடுத்தது. எங்கேயோ கிடந்த நம்மை ஆண்டவர் தூக்கி நிறுத்தி இன்னைக்கு இந்த அழகான பாதையிலே நம்மை வைத்திருக்கிறார். ஆகையால் அந்த ஊழியத்திற்காக நம்ம தேவனை துதிப்பதோடு ஊழியத்தை ஆண்டவர் பாதுகாத்து நடத்துங்க அப்படி சொல்லி எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். சரியா? ஒரு நிமிஷம் எழும்புங்க பார்க்கலாம். நம்ம நிறைய நேரம் இன்னைக்கு ஜெபிக்க போகிறோம். ஒவ்வொரு பாயிண்ட் பாயிண்டாக நம்ம ஜெபிக்க போகிறோம். அப்படி ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற தரிசனத்தின்படி அந்த ஊழியத்தை கர்த்தர் பாதுகாத்து கொள்ள, இயேசுவின் கரம் ஊழியத்தை பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுப்பா, இந்த ஊழியத்தை தந்தது நீங்க. இந்த ஊழியத்தை காலம் மட்டும் இதன் மூலம் கோடி கோடியாய் ஜனம் ரட்சிக்கப்படுவதற்கு, ஆண்டவர் அன்பிற்குள்ளே இருப்பதற்கு ஊழியத்தை தேவன் பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுப்பாவின் கண்கள் ஆண்டவரை ஊழியத்தை மறைத்து கொள்ளுவதாக, ஊழியத்தின் மேல் ஒரு பேரானந்த வல்லமை விளங்க ஆண்டவர் இயேசுவின் கரம் ஊழியத்தை ஆசீர்வதியும். ஆண்டவரை இதை பாதுகாத்து கொள்ள. எல்லாம் நம்முடைய வலது கரத்தை உயர்த்தி தேவனுக்கு நேராய் உயர்த்தி ஆண்டவரே எங்கள் ஊழியத்தை பாதுகாத்து கொள்ளுங்க. ஊழியத்திற்காக ஜெபிக்க வந்திருக்கிறோம். இயேசப்பா, அந்த ஊழியத்தின் மேல் கர்த்தருடைய பார்வை இருக்கட்டும். ஊழியத்துக்கு எதிராக சாத்தானுடைய திட்டங்கள் உண்டே, ஊழியத்துக்கு எதிராக போராட்ட ஆவிகளின் தந்திரங்கள் உண்டே.
ஊழியத்திற்கு விரோதமாக கலகம் பண்ற ஆவிகள் உண்டே ஆண்டவரை. இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து ஆண்டவர் ஊழியத்தை பாதுகாக்கும்படி, ஊழிய குழுவினரை மறைக்கும்படி, ஊழியத்தின் பிள்ளைகளை மறைத்து கொள்ளும்படி இதோ நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஊழியம் வேண்டும், தேசம் எங்கிலும் ஊழியங்கள் எழும்ப வேண்டும். ஆண்டவரே, அதற்காக ஊழியத்தை மறைத்து பாதுகாப்பது நீர்தான் என்பதை நாங்கள் அறிந்து உம்முடைய கையிலே ஊழியத்தை தருகிறோம். நாங்கள் எல்லாம் ரட்சிக்கப்படவும் ஆண்டவரை அறியவும் இந்த ஊழியம் ஒரு காரணமாயிருந்ததல்லவோ ஆண்டவரை இன்னும் மூடி மறைத்து கொள்ளுங்க. உமது வல்லமை விளங்கும்படி ஜெபிக்கிறேன். எல்லா விதமான நன்மைகள் கிடைக்கும்படி ஜெபிக்கிறேன். ஆசீர்வாத வல்லமை வெளிப்படட்டும் ஐயா, ஆசீர்வாத வல்லமை வெளிப்படட்டும். கர்த்தருடைய மகிமை ஊழியத்தின் மத்தியில் வெளிப்படையாய் ஆண்டவரை இறங்கி நடத்தப்படும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அதிசயமான வல்லமை விளங்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய இரக்கம் காட்டப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்கள் ஊழியத்தின் மேல் கர்த்தருடைய மகிமை இறங்கட்டும். வாய் திறந்து உள்ளம் திறந்து ஆண்டவருடைய பலத்தோடு இணைந்து தேவ சமூகத்திலே காத்திருந்து இப்போது நம்முடைய இருதயத்தை திறந்து ஜெபிப்போமாக. ஏசப்பா, எங்கள் ஊழியத்தை உயர்த்துங்க, ஊழியத்தின் மேல் பாதுகாப்பு கொடுங்க, ஊழியத்தை மறைத்துக் கொள்ளுங்க, சத்துருவின் திட்டத்திற்கு விலக்கி காத்துக் கொள்ளுங்க. ஊழியத்தின் மேல் தேவ ஆசீர்வாதம் இருக்கட்டும். ஊழியக்காரனை ஊழியக்காரிய தேவன் மறைத்துக் கொள்ளும். எல்லா விதமான நன்மைகளை தாரும். ஊழியத்தின் பிள்ளைகளை கர்த்தர் நினைத்தருளும். எல்லா ஊழியத்தின் பகுதியை செய்கிற குழந்தைகளை கர்த்தர் நினைத்தருளும். பாடல் பாடுகிற பிள்ளைகளை, ஆராதனை நடத்துகிற பிள்ளைகளை ஆண்டவரை எல்லா விதமான உதவிகளை செய்கிற இந்த பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரை, ஊழியத்தின் பின்பகுதியில் எத்தனையோ வித உதவிகளை செய்து கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளை பாதுகாத்து அவர்களுக்கு நன்மைகளை கொடுத்து ஊழியத்தின் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். மீடியா துறை மேல் கர்த்தருடைய கரம் இருப்பதாக. மீடியா துறையின் பிள்ளைகளை கர்த்தர் தாங்குங்க. எங்களோடு பணி செய்கிற அவர்கள் பலத்தின் மேல் பலனடைந்து ஆண்டவருக்காக செயல்பட ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஊழியத்தின் ஒவ்வொரு துறையையும் கர்த்தர் நடத்தும்படி ஜெபிக்கிறேன். பத்திரிகை துறை மேல் கர்த்தருடைய கரம் இருக்கட்டும். ஊழியத்தின் எல்லைகள் ஆசீர்வதிக்கப்பட ஆண்டவர் கிருபை செய்வீராக. தொலை தொடர்பு துறையின் மேலே ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கட்டும். ஆண்டவரை இப்படி ஊழியத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் கர்த்தருடைய மகிமை இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஊழியத்தை ஆசீர்வதிங்க. இன்னும் வளர்ந்து பெருகட்டும், இன்னும் கர்த்தருக்காக சாதிக்கட்டும், இன்னும் கோடிகள் கர்த்தரை அறிவதற்கு எங்கள் ஊழியத்தை பயன்படுத்துவீராக, பயன்படுத்துவீராக. உம்முடைய பரிசுத்தமான கரத்தில் தருகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.